இந்த செய்தியை வழங்குபவர்கள்
ரவி கலர்ஸ். இது ரவி டிபார்ட்மெண்டல் ஸ்டோரின் ஒரு அங்கம். Multi branded inner wears, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears, Speedo swimming suits மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
புதுச்சேரி மாநிலம் அபிஷேகப்பாக்கம் பகுதியில் உள்ள ஹாலோ பிளாக் தயார் செய்யும் தொழிற்சாலையில் மின்சாரம் தாக்கி தொழிலாளி பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியது. புதுச்சேரி மாநிலம் அபிஷேகப்பாக்கம் கிராமத்தின் அருகில் சிமெண்ட் செங்கற்கள் எனும் ஹாலோ பிளாக் தயாரிக்கும் தொழிற்சாலை உள்ளது. அதில் கண்ணமங்கலம் அருகே அழியூர் பகுதியைச் சேர்ந்த ஆனந்தராஜ் என்பவர் வழக்கம் போல் காலை பணிக்கு வந்துள்ளார். அப்பொழுது சிமெண்ட் கலவை தயார் செய்து ஹாலோ பிளாக் தயார் செய்யும் பணியினை தொடங்கியுள்ளார். அப்பொழுது எதிர்பாராத விதமாக அந்த மிஷினில் இருந்து மின்சாரம் பாய்ந்து அதே இடத்தில் தூக்கி வீசப்பட்டார். அருகில் இருந்த ஊழியர்கள் அவரை மீட்டு கரிக்கலாம்பாக்கம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு அழைத்துச் சென்றனர். அங்கு பரிசோதித்த மருத்துவர்கள் ஆனந்தராஜ் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். தகவல் அறிந்து வந்த ஆனந்தராஜின் உறவினர்களும் குடும்பத்தினரும் கரிக்கலாம்பாக்கம் மருத்துவமனை மற்றும் தவளக்குப்பம் காவல் நிலையத்தில் ஏராளமானவர்கள் திரண்டனர். அதன் காரணமாக அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து தவளக்குப்பம் காவல்துறையில் அவரது மனைவி இளையவாணி புகார் அளித்தார். அந்த புகாரின் அடிப்படையில் காவல்துறை துணை ஆய்வாளர் திருமுருகன், தலைமை காவலர் சரவணன் ஆகியோர் வழக்கு பதிவு செய்து சம்பவ இடத்தில் உள்ள கண்காணிப்பு கேமரா பதிவுகளை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மின்சாரம் பாய்ந்து இறந்து போன ஆனந்தராஜ் என்பவருக்கு திருமணமாகி மூன்று ஆண்டுகள் ஆன நிலையில் குழந்தைகள் இல்லாதது தெரியவந்துள்ளது.
புதுச்சேரி உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.